Sasikala விற்கு எதிராக o panneerselvam போர்க்கொடி தூக்கியதை அடுத்து தமிழகத்தின் பெரிய இயக்கமான அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. OPS தலைமையில் ஒரு அணியும் sasikala ஆதரவு அணியும் தனித்தனியாக இயங்கி வருகிறது. OPS அணியில் பதினோரு எம்எல்ஏக்கள் இருக்கின்றனர். sasikala அணியில் நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கின்றனர். sasikala ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமி தற்போது முதல்வர் ஆகியுள்ள நிலையில் ஆட்சி நீடிப்பதற்கு மெஜாரிட்டி எண்ணிக்கையான நூற்றி பதினேழை விட ஐந்து எம்எல்ஏக்களே அதிகமாக உள்ளனர். இதனால் தலைக்கு மேல் கத்தி தொங்கும் நிலையிலேயே ஆட்சி நடத்த வேண்டிய சூழல் sasikala தரப்பிற்கு உள்ளது. ஐந்து அல்லது ஆறு எம்எல்ஏக்கள் sasikala அணியை விட்டு வெளியேறிவிட்டால் ஆட்சி கவிழும் அபாயம் இருப்பதை உணர்ந்த sasikala தரப்பினர் தற்போது OPS அணியில் இருக்கும் பதினோரு எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான அனைத்து உள்ளடி வேலைகளையும் செய்து வருகின்றனர். sasikala அணிக்கு எம்எல்ஏக்களை இழுக்க பண பேரம் பலமாக நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த sasikala ஆதரவு எம்எல்ஏவான அம்மன் அர்ஜுனன், OPS அணியில் இருக்கும் கோவை மண்டல எம்எல்ஏக்களான ஆறுக்குட்டியும் அருண்குமாரும் எந்நேரம் வேண்டுமானாலும் எங்கள் அணிக்கு வருவார்கள் என்று கூறி அதிர வைத்தார். ஆட்சியில் இல்லாத போதே மக்கள் பிரதிநிதிகளான எம்எல்ஏக்களை தைரியமாக கூவத்தூரில் அடைத்து வைத்த sasikala தரப்பினர் தற்போது ஆட்சி கையில் இருக்கும் நிலையில் OPS ஆதரவு எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுக்க என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று அதிமுக தொண்டர்கள் புலம்பி வருகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.